அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கொரிந்து பெண்களின் சிகை அலங்காரம் மற்றும் முக்காடிடுதல் இதை குறித்து நாம் தியானிக்கலாம். கொரிந்துவிலிருந்து மூப்பர்கள் குழு ஒன்று சபையில் எழுந்த பல்வேறு பிரச்சனைகளை குறித்து அப்போஸ்தலராகிய பவுலிடம் விளக்கம் கேட்டு வந்தது. இந்த சிக்கல்களில் ஒன்று சிகை அலங்காரங்களில் காணப்படும் பாலியல் தெளிவின்மையாகும். ஆண்கள் நீண்ட கூந்தல் உடையவராயின் அவர்களிடையே ஓரின சேர்க்கை நடத்தை பற்றிய சந்தேகத்தை ஏற்படுத்தியது மற்றும் பெண்களுக்கு ஒட்ட வெட்டப்பட்ட முடி லெஸ்பியனிசத்தின் அடையாளத்தை வெளிக்காட்டியது. ஓரின சேர்க்கை செயல்கள் கொரிந்துவில் பொதுவாக காணப்பட்டன. பெந்தகோஸ்தே சபை ஆண்களும் பெண்களும் பகிரங்கமாக ஜெபிக்க வேண்டும், தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்று நிறுவியதினால் பரிசுத்த சந்ததி தங்கள் பாலியல் அடையாளங்களை, அதாவது ஆணா பெண்ணா என்பதை மறைப்பதை அப்போஸ்தலன் பவுல் விரும்பவில்லை. பெண் தெய்வங்களின் வழிபாடு கொரிந்துவில் மிகவும் பரவலாகவும் முக்கியமானதாகவும் இருந்ததால் நம் தேவனை அறிந்தவர்கள் ஒழுக்கமாகவும் நன்னெறியுடைய வாழ்க்கையுடையவர்களாகவும் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆண்களின் மகிமையாக இருக்கும் பெண்களுக்கு நீண்ட சிகை அலங்காரம் அல்லது முக்காடு போன்ற சில மறைப்புகள் தேவைப்பட்டன. அவர்களின் கவர்ச்சி ஆண்களுக்கு கௌரவத்தையும் மதிப்பையும் உயர்த்தியது. மேலும் பெந்தகோஸ்தே சபையானது பெண்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியின் அடையாளத்தை கொடுத்தது. 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 9வது வசனத்தை வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டு கொள்ள வேண்டும் என அப்போஸ்தலராகிய பவுல் கூறியிருக்கிறார். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 10வது வசனம். வடக்கு இஸ்ரவேலில் 33 டிகிரி வடக்காகவும் 33 டிகிரி தெற்காகவும் உள்ள எர்மோன் மலையில் இறங்கிய பிறகு விழுந்து போன தேவதூதர்கள் நீண்ட கூந்தல் காரணமாக பெண்களை காமத்துடன் அணுகினார்கள் என்பது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? தேவ தூதர்களில் 1/3 என்பது 33% சமமாகும். ஒரு மனிதன் அடையக்கூடிய மிக உயர்ந்த பட்டம் இந்த 33வது பட்டம் என்று ஃப்ரீமேசனரி ஒப்புக்கொள்வதில் ஆச்சரியமில்லை.
1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து முக்காடு அதிகாரத்தின் அடையாளத்தை குறிக்கிறது. ஒருவேளை தீர்க்க தரிசனம் சொல்ல வைத்திருக்க வேண்டிய சிகை அலங்காரம் இதுவாக இருக்கலாம் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். இதை பற்றி நாம் சற்று யோசித்து பார்ப்போம். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.